Hi hello welcome to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். அண்ட் வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பாருங்கள், எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்க போகிறது தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க என்னென்ன ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்லாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நான் தைராய்டு ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க என்னென்ன ஃபுட்ஸ்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்றத ஆல்ரெடி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்துட்டு தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க என்னென்ன ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்லாம் அப்படின்றத பார்க்கலாம். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க துத்தநாதம்ன்ற ஒரு சில ஊட்டச்சத்துக்கள் வந்துட்டு நிறைந்த ஃபுட்ஸ், அதாவது பீனட், பாதாம், கடல் சிப்பி இந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் வந்துட்டு இன்டேக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு தைராய்டு இருக்கவங்க ரொம்ப ரொம்ப நல்லது. மெக்னீஷியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய இறைச்சி, pumpkin seeds, sunflower seeds and dark chocolate, so இந்த மாதிரி ஐட்டம்ஸையும் நம்ம வந்துட்டு இன்டேக் பண்ணிக்கலாம். அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது. செலினியம் சத்து வந்துட்டு அதிகமாக இருக்கக்கூடிய எக்ஸு, பிரேசில் நட் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் நம்ம வந்துட்டு எடுத்துக்கிட்டு வரலாம். ஸோ இதுவுமே வந்துட்டு தைராய்டு ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் ஆல்சோ அயோடின் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய அன்னாச்சி பழம், பைனாப்பிள், நண்டு, கணவாய் இந்த மாதிரிலாம் ஐட்டம்ஸும் நம்ம வந்துட்டு இன்டேக் பண்ணிக்கலாம். ஸோ தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது. மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கிடைச்சா சாப்பிடுங்க. அண்ட் ஆல்சோ இரும்பு சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கீரை வகைகள், பீன்ஸு, சோயா, அவரைக்காய் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் வந்துட்டு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க எடுத்துகிட்டு வரணும். லைக் இதில் வந்துட்டு நான் ஒரு சில ஃபுட்ஸ் தான் சொல்லியிருக்கேன். பட் ஆனால் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பற்றி சொல்லியிருக்கேன். அந்த சத்துக்கள் எதில் அதிகமாக இருக்கோ அந்த ஃபுட் ஐட்டம்ஸ் நீங்கள் வந்துட்டு அதிகமாக எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நரம்பு வந்துட்டு வலுவாகிறதுக்காக ஒரு சில உணவு வகைகள், அதாவது பழ வகைகள் சாப்பிடணும். அது என்னென்ன பழ வகைகள் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நெல்லிக்காய். நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகள் பார்த்தீங்கன்னா அல்சைமர் போன்ற நரம்பு பிரச்சனைகளை வந்துட்டு சரி செய்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. அத்திப்பழத்தை தினமும் சாப்பிட்றதுனால நரம்பு பிரச்சனைகள் எதுவுமே வராது. நரம்பு மண்டலம் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நான் ஆல்ரெடி வந்துட்டு நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்றதையும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். ஸோ அதுலேயுமே மோஸ்ட்டாக இந்த ஃபுட் ஐட்டம்ஸும் அந்த ஃபுட் ஐட்டம்ஸும் வந்துட்டு சிமிலராக இருக்கும். நீங்கள் அத்திப்பழத்தை வந்துட்டு ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது நரம்புக்கு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய செரிமான பிரச்சனையும் வந்துட்டு சரி செய்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. பேரிக்காயில் இருக்கக்கூடிய ஒரு சில ஊட்டச்சத்துக்கள் பார்த்தீங்கன்னா நரம்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செஞ்சு நரம்புக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் தடுக்கிறதுக்கும் நரம்புகள் நல்லா வலுப்பெறதுக்கும் நல்லாவே ஹெல்ப் பண்ணுது.
ஸோ அதனால் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வகைகளெல்லாம் வந்துட்டு மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. நீங்கள் கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை இந்த மாதிரி எந்த திராட்சை சாப்பிட்டாலும் உங்கள் நரம்புக்கு தளர்ச்சி இல்லாமல் நரம்புகள் வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வலுப்பெறறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. ஆக்சுவலி திராட்சை எடுத்துக்கிட்டாலே நரம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் இல்லை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ரூட் அண்ட் ஃபுட் ஐட்டம்ஸை வந்துட்டு மிஸ் பண்ணவே பண்ண மாட்டாங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகு நீங்களும் மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்றத நம்புகிறேன். ஸோ குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா விட்டமின், ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய எக்கு அண்ட் கொய்யா பழம் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்துட்டு சாப்பிட்டுட்டு வரும்போது அவங்களுடைய நரம்பு மண்டலம் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ இப்போ நான் சொன்ன ஃப்ரூட் வகைகள் தவிர எல்லா ஃப்ரூட்டும் நீங்கள் வந்துட்டு சாப்பிடுங்க, அதுவுமே நல்லது. மோஸ்ட்டாக நரம்பு வந்துட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், ரொம்ப தளர்ச்சி அடையாமல் அது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃப்ரூட் ஐட்டம்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பேரிச்சம்பழமும் தேனும் வந்துட்டு கலந்ததை நம்ம சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் ஏற்படுதுன்னு தான் பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தை நீங்கள் வந்துட்டு தேனில் ஊற வச்சு கூட சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதோட நன்மைகள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். தேனில் ஊற வச்ச பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால ஹீமோக்ளோபின் லெவல் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. தேனில் ஊற வச்ச பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு அல்சைமர் நோயின்றது வரவே வராது. ஸோ அது தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தேனில் ஊற வச்ச பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால சிந்தனை திறன் வந்துட்டு அதிகமாகும், அதாவது கிரியேட்டிவிட்டி மைண்டுன்றது ரொம்ப ரொம்ப அதிகமாகும். ஸோ தேனில் ஊற வச்ச பேரிச்சம்பழத்தில் நமக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்குது. இதனால் நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ தேனில் ஊற வச்ச பேரிச்சம்பழத்தில் பார்த்தீங்கன்னா கரையாத நார் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதனால் மலச்சிக்கல் ப்ராப்ளமும் வந்துட்டு குணப்படுத்துறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதோட இந்த வீடியோவும் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல் வீடியோஸோட மீட் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.